ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காதலிக்கிறப்ப இருந்த காதல் அல்லது நிச்சயதார்த்தம் முடிஞ்ச பிறகு இருந்த காதல் எங்கே போச்சு அப்படிங்கிற கேள்வி எல்லா திருமணமான பெண்களோட மனசுலையும் இருக்கும். ஆண்களோட மனசுல இருந்த அந்த காதல் உண்மையிலேயே காணாமல் போகுதா என்பதை பற்றின ஒரு சம்பவம் தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பெண்கள் தான் கல்யாணத்துக்கு அப்புறம் என் கணவருக்கு என் மேலே இருந்த காதலே போயிடுச்சுன்னு புகார் சொல்லுவாங்க. ஆனால் அந்த சம்பவத்தில் ஒரு கணவர் தன் மனைவி மேலே, இவ கல்யாணத்துக்கு முன்னாடி என் மேலே ரொம்ப லவ்வாக இருந்தா, ஆனால் கல்யாணமான கொஞ்ச நாளே இவளுக்கு என் மேலே இருந்த லவ் சுத்தமாக போயிடுச்சு. ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்னு சொல்லுவாங்களே, எங்கள் விஷயத்தில் என் மனைவி தான் அப்படி நடந்துக்கிறா. செக்ஸ் வச்சுக்கவும் ஒத்துக்க மாட்டேங்கிறா, நான் கட்டாயப்படுத்தினா கடமையேன்னு வச்சுக்கிறா. எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த இவளோட லவ் எங்கே போச்சுன்னு தெரியல, இப்படியே போய்கிட்டு இருந்தா டைவர்ஸ் வரைக்கும் போயிடுமோன்னு பயமாக இருக்குதுன்னு அழாத குறையாக சொல்கிறாரு. கணவன் மனைவி பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் சொல்கிறத மட்டும் வச்சு நாங்கள் முடிவெடுக்கல, அதனால் உங்கள் மனைவி கிட்டையும் பேசணும்னு சொன்னதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு வெளியே போனவர் மறுபடியும் உள்ளே வந்து அவரோட செல்ஃபோனை கொடுத்தாரு. அவரோட மனைவி தான் பேசினாங்க. பல விஷயங்கள் அதுக்கப்புறம் தான் தெளிவாச்சு. அந்த கணவன் லவ் பண்ணும்போது சின்சியராக தான் இருந்திருக்காரு, கல்யாணத்துக்கு அப்புறமும் சின்சியராக தான் இருந்திருக்காரு. அந்த மனைவியும் அப்படி தான் கணவர் மேலே ரொம்ப காதலாக இருந்திருக்காங்க. இதில் எங்கே பிரச்சனை வந்துச்சுன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி காதலனாக இருந்த அந்த ஆண் கல்யாணத்துக்கு பின்னாடி காதலனாகவோ கணவனாகவோ இல்லாமல் மேனேஜராக மாறி இருக்காரு. ஆனால் அந்த மனைவி எப்பவும் போல கணவர் மேலே காதலாக மட்டுமே இருந்திருக்காங்க. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் பூஜை அறையில் விளக்கேற்றணும், வீட்டு வாசலை கூட்டி பெருக்க தாராளமாக ஆள் வச்சுக்க, ஆனால் கோலம் மட்டும் நீ போட்டுடேன்னு கல்யாணமான முதல் வாரத்திலேயே சொல்லியிருக்காரு. அவரோட மனைவிக்கும் அவங்க பிறந்த வீட்டில் காலையில் அவங்க அம்மா விளக்கேற்றி பார்த்து பழக்கம் இருக்கிறதால சரின்னு சொல்லியிருக்காங்க. ஓவியம் வரையதில் ஆர்வம் இருக்கிறதால கோலம் போடுறதுக்கும் சரின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மாதம் எல்லாமே ஸ்மூத்தாக தான் போயிருக்கு. ஆனால் அந்த மனைவியோட ஆஃபீஸில் ஆட்குறைப்பு நடந்து அதனால் அவங்களோட வேலைப்பளு அதிகமானதால் தினமும் நைட் லேட் வர லேட்டாக வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமைச்சு சாப்பிட்டு தூங்க போக இன்னும் லேட்டாயிருக்கு. இதனால் அவங்களால முதல் மாதம் செஞ்ச மாதிரி காலையில் ஆறு மணிக்குள்ளே குளிச்சு விளக்கேற்ற முடியலை, கோலம் போடவும் முடியலை. கொஞ்ச நாள் தன்னோட தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் கணவருக்காக செஞ்சுருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் கண்டுக்காம வழக்கம் போல தான் தன் சந்தோஷம், எட்டு மணி வரைக்கும் நிம்மதியான தூக்கம்னு வழக்கம் போல தம் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. தினமும் சரியான தூக்கம் இல்லாததால அந்த மனைவிக்கு உடல் நலமும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால அவரோட ஒர்க் லைஃபும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த டென்ஷன்ல வாஷிங் மிஷின்ல துணி போட மறக்கிறது, பயன்படுத்தின டவலை பாத்ரூம்லேயே மறந்து வச்சுட்டு வர்றதுன்னு சில விஷயங்களை செஞ்சிருக்காங்க. மனைவியோட ஆஃபீஸ் பிரச்சனை அத்தனையும் தெரிஞ்ச இந்த கணவர் அந்த ப்ரெஷர் தான் மனைவியை போட்டு அமுக்குதுன்னு புரிஞ்சுக்காம தானும் தன் பங்குக்கு நீ ஏன் வாஷிங் மிஷின்ல துணி போடல, டவலை பாத்ரூம்லேயே மறந்து வச்சுட்ட, அதுலேருந்து ஸ்மெல் வருது பாருன்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதுதான் ஒரு காதலன் கணவனா இருக்காம மேனேஜரா மாறுகிற தருணம். கணவர் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டே இருந்தா தன்னுடைய கரியரே போயிடும்னு புரிஞ்சுக்கிட்ட இவரோட மனைவி, விளக்கை இனிமே நீங்க ஏத்துங்க, கோலத்தை கூட்டி பெருக்க வர அக்கா அக்காவே போட சொல்லிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த செ அதை செயல்லையும் காட்டியிருக்காங்க. வருஷக்கணக்காக எட்டு மணி வரைக்கும் சொகுசாக தூங்கிட்டு இருந்தவருக்கு ஆறு மணிக்குள்ள எந்திரிச்சு குளிச்சு விளக்கேத்துறது மன உளைச்சலை கொடுத்துருக்கு. அந்த நேரத்துலையும் தன்னை மாதிரி தானே தன் மனைவியும் வேலைக்கு போறா, அவளுக்கும் இந்த மன உளைச்சல் இருந்திருக்கும் தானேன்னு அவருக்கு தோணலை. தொடர்ந்து மனைவியை குறை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. அவள் விளைவு அவங்க ரொம்ப காதலிச்ச கணவர்கிட்ட கடமைக்கு வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதை இவரால் தாங்கிக்க முடியல. பல கணவர்கள் இந்த தப்பை செஞ்சிட்டு இருக்காங்க. காதலி மனைவியா மாறுகிறாங்க அல்லது மனைவியா வர பெண்கள் மனைவியா மட்டும்தான் இருக்காங்க. சில விதிவிலக்குகள் இருக்கலாம். ஆனா ஆண்களை பொறுத்த வரைக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் பெரும்பாலும் மேனேஜர்களா, அதாவது மனைவியை அதிகாரம் பண்ற மேனேஜர்களா மாறிடுறாங்க. இதுதான் இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கையில மன உளைச்சலை கொடுத்துட்டு இருக்கு. கணவர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டா எல்லோரோட திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியா இருக்கும்.